இமாம் மாலிகி ரஹ்மஹுல்லா அவர்கள் யார்? மாலிகி மதுஹபுடைய தலைமை இமாம். அவர்கள் என்ன சொல்கின்றார்கள் தெரியுமா? ஒரு மனிதன், ஒரு முஸ்லிம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரால் ஒரு புதுமையான விஷயத்தை உருவாக்கி அந்த புதுமையான விஷயத்தை இது மார்க்கம் என்று சொல்லி அடிப்படைகளில் சேர்ப்பான் என்று சொன்னால், ஃபகத் ஸஅம அன்ன முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான ஃபிர் ரிசாலா. அவன் என்ன நினைக்கிறான் தெரியுமா? அந்த மனிதனுடைய எண்ணம் என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த தூதுத்துவ செய்தி இருக்கிறதே, அந்த தூதுத்துவ செய்தியிலே இதை சேர்க்காமல் மோசடி செய்து விட்டார்கள். நஊது பில்லாஹ். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். ஒரு விஷயத்தை செய்து இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்திலே விட்டு விட்டார்கள் என்று சொல்லி வாதம் செய்வதற்கு சமமானது இது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹஜ்ஜத்துல் விதாஇலே அனைத்தையும் பூர்த்தி செய்துவிட்டு, மார்க்கத்தினுடைய எல்லா சட்டங்களையும் மக்கள் மத்தியிலே செய்துவிட்டு, அலா ஹல் பல்லகுது, நான் உங்களிடத்திலே எல்லாவற்றையும் எடுத்து வைத்து விட்டேனா என்று கேட்கக்கூடிய நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூடியிருந்த மக்கள் எல்லாம் என்ன சொன்னார்கள்? என்ன சொன்னார்கள்? பலா யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, உண்மைதான், மார்க்கத்தை முழுமைப்படுத்தி நீங்கள் எங்களிடத்திலே சேர்த்து விட்டீர்கள் என்று சொல்லி அந்த சஹாபாக்கள் அந்த இடத்திலே அவர்களுக்கு சாட்சியாக இருந்த போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய விரலை உயர்த்தி ஆகாசத்தில் தன்னுடைய வானத்தின் பக்கம் தன்னுடைய விரலை உயர்த்தி சொல்கின்றார்கள், அல்லாஹும்ம அஷ்ஹது, அல்லாஹும்ம அஷ்ஹது, அல்லாஹும்ம அஷ்ஹது. இறைவா, நீதான் இதற்கு சாட்சி, நீதான் இதற்கு சாட்சி, மார்க்கத்தை பரிபூரணப்படுத்தி விட்டேன்.